முடியாத முடியாத என்ன நடக்குது நம்ப முடியாம ஆனால் உண்மையா இருக்க அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும் என்ன நடக்குது கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது நல்லா பாக்குது ஆனால் எப்படி நம்புறது நம்ப முடியாம ஒரு உண்மை அதான் மேடம் இந்த பெண் நான் ஆஸ்துமா நோயினால் கஷ்டப்படுகிறேன் என்று கூறினார் ஐ அம் சஃபரிங் என்ற வார்த்தையை உபயோகித்தார் அதற்கு சார் அவர்கள் நீங்கள் கஷ்டப்படுகிறீர்களா நல்ல உடை உடுத்தியிருக்கிறீர்கள் நல்ல மேக்கப் போட்டு இருக்கிறீர்கள் நான் கஷ்டப்படுகிறேன் என்று ஏன் கூறுகிறீர்கள் என்று கேட்கிறார்கள் கஷ்டப்படுகிறேன் என்ற வார்த்தையை தயவு செய்து கூறாதீர்கள் ஐசியூவில் நான்காவது நிலை கேன்சரில் படுத்திருக்கும் ஒரு மனிதன் உண்மையாகவே கஷ்டப்படுகிறார் சாப்பிட முடியாது டாய்லெட் போக முடியாது அவர் கஷ்டப்படுகிறார் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள் ஏன் இந்த வார்த்தையை உபயோகிக்கிறீர்கள் Don't use such words because when you say I'm suffering, who is listening? Every cell is listening. Heart cell, liver cell, kidney cell, stomach cell, brain cell, they are listening. நான் கஷ்டப்படுகிறேன் என்று நீங்கள் சொல்லும்போது யார் அதை கவனிக்கிறார்கள் உங்கள் உடலில் இருக்கும் ஒவ்வொரு செல்லும் அதை கேட்கிறது இதயம் கிட்னி கல்லீரல் வயிறு மூளை இங்கெல்லாம் இருக்கும் செல்கள் அதை கேட்கிறது உங்கள் நண்பரிடம் உங்கள் மகனைப் பற்றி நீங்கள் அவன் ஒரு முட்டாள் இவனை நான் ஏன் பெற்றேன் ஒரு உபயோகமும் இல்லை என்று கூறுகிறீர்கள் உங்கள் மகன் அதைக் கேட்டுக்கொண்டு இருக்கிறான் அவன் மனதில் என்ன நினைப்பான் देखिए सरकार कह रहा है एग्जांपल लेकर बता रहे हैं आज आप अगर आपका सर आपको पता है कि आपका बेटा आपके बाजू में नहीं है वो कहीं और है बस समझते होरोंो ही बस है उसके बारे में कोई गलत बोलते oh. हो पर अगर वो सुन ना है तो उसके दिमाग में क्या असर होगा उसका आई डू से इंस्पायर माय मदर डी आई एम स्टूपिड अम्मा நான் ஒரு முட்டாள் நான் ஒரு உதவாக்கரை என்று கூரிகிறார்கள்

நான் கஷ்டப்படுகிறேன் நான் கஷ்டப்படுகிறேன் என்று நீங்கள் ஒவ்வொரு முறை கூறும்போதும் உங்கள் உடலில் இருக்கும் செல்கள் வேலை செய்யாது எனக்கு ஆஸ்மா எனக்கு ஆஸ்மா எனக்கு ஆஸ்மா என்று நீங்கள் கூறிக்கொண்டே இருக்கும்போது உங்கள் உடலில் இருக்கும் செல்கள் அதை ஏற்றுக்கொண்டு ஆமாம் என்னால் ஒரு வேளையும் செய்ய முடியாது என்று நிறுத்திவிடும் இப்படி சொல்வதற்கு பதிலாக நான் என்னுடைய இந்த மூச்சு விடுவதில் இருக்கும் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி வந்தீர்கள் என்றால் உங்கள் பிரச்சினை முடிவுக்கு வரும்